அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூத் ஏஜென்ட்டோட ரோல் என்ன.
இப்போ வாக்கு அரசியலை பொறுத்தவரையிலும் பூத் ஏஜென்ட் தான் முக்கிய ரோல் வகிப்பார். எலெக்ஷன் வராதுக்கு முன்னாடியே ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து நம்மளுடைய பூத் எல்லாம் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா, எதிர்கட்சியோட பூத் எல்லாம் இருக்கிறவங்களா இருக்குதா, அதே மாதிரி எதிர்கட்சி வந்து ஏதாச்சும் கள்ள ஓட்டு சேர்த்திருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை செக் பண்ணுறது வந்து பூத் ஏஜென்ட். அதே மாதிரி பூத் ஏஜென்ட் தான் வந்து எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு அந்த வாக்காளர் பொட்டி இவிஎம் பொட்டியோ இல்லை விவி பேடோ இதெல்லாம் செக் பண்ணணும். அதே மாதிரி அனுப்புகிற வரல அவங்க ஃபுல் வேலையும் பார்த்துக்குவாங்க. அதை விட என்ன அப்படின்னா நம்ம ஓட்டெல்லாம் வந்துருச்சு, கரெக்ட் டைமில் வந்துருச்சா அப்படின்னு பார்க்கறது. இப்போ ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்குள்ளே வந்து நம்ம ஓட்டெல்லாம் போல் ஆயிடுச்சா அப்படின்னு அவங்க வாக்காளர்கிட்ட லிஸ்ட்டில் செக் பண்ணி டிக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வரல அப்படின்னா வெளியில் இருக்கிற நம்ம கட்சி தோழர்கிட்ட சொல்லி நம்ம வாக்குகளை வந்து சீக்கிரம் கொண்டு வரதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறது எல்லாமே முக்கிய ரோலை வகிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூத் ஏஜென்ட் தான் வகிப்பார். ஸோ இந்த பூத் ஏஜென்ட்டை வந்து நம்ம வந்து பல தேர்தலை பார்த்த பல பூத் ஏஜென்ட்டுகளை இந்த வீடியோவில் நம்ம சந்திக்க போகிறோம். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது corporate politics two point O. நீங்கள் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி, ஒரு பெரிய மக மிகப்பெரிய கட்சியின் அங்கம் வகித்து பல ஆண்டுகளாக வந்து நீங்கள் பூத் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சுக்கிறீங்க.
ஆமாம்,
வாக்கு அரசியல் பொறுத்தவரையிலும் வந்து பூத் ஏஜென்ட்டோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமானது.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக பூத் ஏஜென்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகாலாக பூஜ்ய பூத் ஏஜெண்டாக வேலை செஞ்சுருக்கிறோம். அத்தனை தேர்தல்களுக்கும் உள்ளாட்சி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், இப்படி இந்த தொகுதியில் நடந்த அத்தனை நாற்பது ஆண்டு காலமாக நடந்த அத்தனை தேர்தலுக்குமே பூத் ஏஜெண்டாக பணியாற்றியிருக்கிறோம்.
இப்போ பூத் ஏஜென்ட்டுங்கிறது வந்து தேர்தல் நடக்கும்போது மட்டும் அவங்களுடைய பணி இல்லை. தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பணிகள் இருக்குது. அதே மாதிரி தேர்தல் முடிஞ்சு ஒரு இரண்டு மணி மூணு மணி நேரம் அந்த பணி வந்து தொடர்ந்துட்டே இருக்குது. அது என்னென்ன பணின்னு மக்களுக்கு சொன்னீங்கன்னா ஒரு கொஞ்சம் விளக்கமாக இருக்குங்க.
பூத் ஏஜென்ட்டுங்கிறது மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்த பின்பாடு போ போலிங் அன்னைக்கு காலையில் நேரமே பூத்துக்கு சென்று பூத்து அவங்க வந்து இப்போ அந்த காலத்தில் வந்து ஓட்டுச்சீட்டு இருந்தது, இப்போ வந்து வாக்கு மிஷின் வந்துருச்சு. ஓட்டுச்சீட்டு இருந்த காலத்திலேருந்து கா காலையில் நேரமே பூத்துக்கு போய் ஒவ்வொரு கேண்டிடேட்னுடைய லிஸ்ட் எல்லாம் வெளியே ஒட்டியிருக்காங்களா, அதில் நம்ம இருக்கிற கட்சியினுடைய கேண்டிடேட்னுடைய பேர் இருக்குதா, சின்னம் எந்த இடத்துல இருக்குது, யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க. அதே போல் இப்போது வாக்குப்பதிவு இயந்திரம் வந்ததுக்கப்புறமா பூத் ஏஜெண்டாக பணியாற்றுறப்போ வந்து உள்ளே போனதுக்கப்புறமா அவங்க மிஷின் எல்லாம் செக் பண்ணி காமிப்பாங்க. மிஷின் எல்லாத்தையும் அந்த ஒவ்வொரு எத்தனை கேண்டிடேட் இருக்கிறாங்க, அந்த கேண்டிடேட்டுக்கெல்லாம் ஓட்டுகள்லாம் பதிவாகுதா, அதை நம்ம முன்னாடி செக் பண்ணுவாங்க. நாம் நம்ம கேண்டிடேட்டுக்கு நம்மளை ஓட்டை பதிவு பண்ணி அதை பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா செக் பண்ணுறப்போ நம்மளுக்கு எத்தனை ஓட்டு பதிவாச்சு, அந்த பதிவான ஓட்டெல்லாம் அந்த மிஷினில் இருக்குதான்னு சரி பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பூத் ஏஜென்ட்டாக இருக்கிறவங்க வந்து இப்போ இப்போ இருக்கிற அந்த voting machine, ballot unit, control unit, அப்புறம் விவி பேடுன்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன குறிப்பிடும்படி நீங்கள் செக் பண்ணுவீங்க?
இல்லை, அவங்க முதல்ல அதில் ஸ்லிப் வெளியே வந்துட்டு இருந்துச்சு, அது மாதிரி ஓட்டு எதுக்கு போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இப்போ அது எல்லா இடத்துலையும் அந்த
இப்போ நிகழ்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், விவிபேட் அப்படிங்கிற நிறைய மிஷின்ஸ் வந்திருக்கு. இது வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு எப்படி நம்பகத்தன்மை வருது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க as a booth agent எப்படி நீங்க நம்பகத்தன்மையை கிரியேட் பண்றீங்க? என்னென்ன உள்ள நடக்குது அப்படிங்கிறது விரிவா சொன்னீங்க அப்படின்னா மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு.
அதாவது முன்கா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சிஸ்டம் வேறு. ஸோ எல்லாமே மையில் வந்து இது பண்ணி ஓட்டு போட்டுருந்தாங்க. அது வந்து எல்லாத்துக்கும் கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ இதை இவிஎம் மிஷின் வந்து எல்லாரும் வந்து கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. ஆனாலும் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தேர்தல் கமிஷன் இந்த மெத்தேடு தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஏஜென்ட்ஸ் வந்து அது என்ன வந்து பூத் ஏஜென்ட் வந்து அது என்ன மெத்தேடில் பண்ணுறாங்க, எப்படி அது இயங்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது பார்த்தீங்கன்னா இப்போ இவிஎம் மிஷினில் கண்ட்ரோல் யூனிட் ஒன்று இருக்குது, பேலட் யூனிட் ஒன்று இருக்குது. கண்ட்ரோல் யூனிட் அப்படிங்கிறது அந்த அதிகாரியோட கண்ட்ரோல் இருக்கும். அவங்க அந்த எல்லா அந்த ஆத்தென்டிகேஷன் ப்ரூஃப்லாம் செக் பண்ணிவிட்டு ஓகேன்னு பட்டன் அமுத்துனா தான் பேலட் யூனிட் ஓட்டர் ஐடி.
ஆத்தென்டிகேஷன் ப்ரூஃப்ங்கிறது வந்து ஓட்டர் வரும்போது அவர் ஓட்டர் ஐடியெல்லாம் நீங்க அந்த ஐடென்டிஃபை வந்து இவர் வந்தவர் கரெக்ட் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு
ஆமாம் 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 ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இவங்க வந்து ஆத்தென்டிகேஷன் முடித்த பின்னாடி அவங்க ஒரு பட்டன் அமுத்துனா தான் பேலட் யூனிட் ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆன பின்னாடி ஒரு சவுண்டு வரும். இவங்க கண்ட்ரோல் யூனிட் இதை அமுத்துற போது ஒரு சவுண்டு வரும். பேலட் யூனிட்ல போய் நீங்கள் ஓட்டு போகிறப்ப இன்னொரு சவுண்டு வரும். சவுண்டு வந்து நம்ம விவி பேரில் பார்த்தீங்கன்னா விவி பேரில் நம்ம என்ன கட்சிக்கு வாக்களித்திருக்கோமோ அந்த கட்சியோட சிம்பிள் வந்து அதில் வந்து என்ன சின்னத்துக்கு வாக்களிச்சோமோ அந்த சிம்பிள் அங்கே இருக்கும். அது ஒரு செவன் செகண்ட்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டா மறுபடியும் அந்த பேப்பர் வந்து அதிலே போயிடும். இன்கேஸ் ஃபியூச்சரில் ஓட் மிஸ்மேட்சோ இல்லை யாராவது சந்தேகப்படுறாங்கனாலும் இந்த விவி பேட் வச்சுட்டு கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த பேப்பர் வந்து உள்ள இருக்கிறதுங்க.
அப்போ மிஷினில் இருக்கிற ஓட்ஸுமே பிசிக்கலாக வந்து அந்த சிம்பிள் விழுந்த ஓட்டையுமே ரேராக தான் அதை செக் பண்ணுவாங்க.
விவி பேடில் இருக்கிற ஓட்டும் ஒரே மாதிரி இருக்கணும். ரேராக இன்கேஸ் எனி ப்ராப்ளம் ஹேப்பன்ஸ்னா தான் செக் பண்ணுவாங்க.
இப்போ தேர்தலில் ஒரு ஏழு மணிக்கு துவங்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழு மணிலேருந்து உங்களோட ப்ராசஸ் அந்த எலெக்ஷன் முடியிற அஞ்சு மணி வரல என்னென்ன ப்ராசஸ் நீங்கள் பண்ணியிருப்பீங்க?
நாங்கள் ஆறு மணிங்கிறப்போ பூத்துக்கு போயிடுவோம். பூத்துக்கு போயிட்டு முதல்ல எல்லாம் வந்து ஓட்டு சீட்டு இருக்கிற வரைக்கும் எந்த இதுவும் இல்லை. இப்போ மிஷின் வந்ததுக்கப்புறமா அந்த மிஷின் எல்லாம் ஓட்டு எல்லாம் எப்படி பதிவாகுது அப்படிங்கிறத எல்லா கேண்டிடேட்டினுடைய ஏஜென்ட்டுகள் முன்னாடியில் அதை வந்து அதிகாரிகள் செக் பண்ணி காமிப்பாங்க. அதில் நம்ம கேண்டிடேட்டுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு அது பதிவாகுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி எல்லா மொத்த ஓட்டு எத்தனை பதிவு பண்ணுறாங்க, யார் யார் போடுறாங்க, எந்தெந்த சின்னத்துக்கு எத்தனை ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதே மாதிரி அதை வந்து அத்தனை ஓட்டு பதிவான ஓட்டை குறித்து வச்சுக்கிட்டு அத்தனை ஓட்டு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு மிஷினை செக் பண்ணி பார்ப்போம். பார்த்ததுக்கு அப்புறம் தான்
ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் மெஷின்ல கரெக்டாக ஓட்டு விழுகுதா, நம்ம அமுத்துற பட்டன் வந்து அந்த இதுக்கு தான் ஓட்டு விழுகுதான்னு செக் பண்ணிக்கிறீங்க.
அப்படிங்க அதிகாரிகள் வந்து செக் பண்ணி ஆமாம் செக் பண்ணிக்கிறோம். அதை வந்து அதிகாரிகள் செக் பண்ணி பார்ப்பாங்க. நாமளும் நம்ம வே வேட்பாளருக்கு நம்ம ஓட்டை போட்டு அது கரெக்டாக பதிவாகுதா அப்படிங்கிறத பார்த்துக்குவோம்.
ஓகே, நீங்க ஓட்டும் போடுவீங்க, அதே மாதிரி கவுண்ட் பண்ணி பார்த்துருவீங்க.
கவுண்ட்டும் பண்ணி பார்த்துருவோம்.
அதே
மொத்தம் எத்தனை ஓட்டு போடுறோம், யார் யார் போடுறாங்கிறதையும் கவனிச்சு மொத்தம் எத்தனை ஓட்டு ப பதிவாயிருக்குது, அத்தனை ஓட்டு மறுபடியும் அவங்க காமிக்கிறப்போ அத்தனை ஓட்டு கரெக்டாக வருதாங்கிறதையும் பார்த்துக்குவோம்.
அப்போ நீங்க அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் லாக் பண்ணிடுவாங்க.
கவுண்டிங் கவுண்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் முன்னாடியும் சீல் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து
அதுக்கப்புறமா மறுபடியும் போலிங் ஸ்டார்ட் ஆகும். அது
அதுக்கப்புறம் வந்து நீங்க ஈவினிங் அதை சீல் பண்ணிட்டாங்கன்னா
ஈவினிங் வந்து போலிங் முடிச்சு கம்ப்ளீட்டாக அந்த அஞ்சு மணி டைம் என்ன டைமோ அந்த டைம் சீல் பண்ணிட்டாங்கனாக்கா மறுபடியும் வண்டி வந்து அந்த மிஷின் எல்லாம் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட எடுத்துட்டு போகுதுன்னு நாங்கள் பூத்துலேயே உட்காந்துருப்போம்.
இரவு எவ்வளவு நேரம் ஆனாலும்.
என்ன மணி ஆனாலும், ஆறு மணிக்கு போலிங் முடிஞ்சதுனால பத்து மணி ஆனாலும் சரி, பதினோரு மணி ஆனாலும் சரி, அந்த போலீஸ் வந்து அந்த மிஷினை வந்து ஓட்டு பெட்டி வந்து லாரியில் ஏத்தந்துன்னு அங்கேயே உட்காந்துருப்போம், அந்த பூத்துலேயே உட்காந்துட்டு இருப்போம்.
இப்போ இங்க இப்போ தேர்தல் நடக்கும்போது பல அசம்பாவிதம் நடக்குது, சில இது நடக்குது. நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல ஏதாச்சும் சுவாரஸ்யமான?
நடந்திருக்கு. முதல்ல வந்து ஓட்டு சீட்டு இருந்த காலத்துல அப்ப வந்து புகைப்பட அட்டை இல்லை, அதனால வந்து பேர் இருக்கிறவங்க வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து அவர் பேர் சுப்பிரமணியன் சொல்லி ஓட்டை போட்டு போயிடுவாரு. இன்னும் ஒரிஜினல் சுப்பிரமணி வர்றப்ப அது வாக்குவாதங்களா மாறி இருக்குது. அவர் வந்து இதான் நான் தான் சேலஞ்ச் ஓட்டு போடுறேன் பாரு இல்லைன்னு சொல்றப்ப போட்டாச்சுன்னு சொன்னாக்கா ஒத்துக்க மாட்டாங்க. நான் சேலஞ்ச் ஓட்டு, அதாவது சேலஞ்ச் ஓட்டு போடுறதே கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்தது.
ஓகே,
முதல்ல அந்த சேலஞ்ச் ஓட்டு போடுறது கூட இல்லை, மறுபடியும் தான் அந்த சேலஞ்ச் ஓட்டு வந்துச்சு. இந்த மாதிரி ஒருத்தர் ஓட்டு இன்னொருத்தர் போட்டாங்கிறப்ப தான் அந்த சேலஞ்ச் ஓட்டே வந்தது. அவர் பணம் கட்டி சேலஞ்ச் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு தனியாக ஃபார்ம் எல்லாம் கொடுத்து அது நிறைய ப்ராசஸ் அதெல்லாம் ஃபுல்லப் பண்ணி ஒரு ஆறு ஏழு ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணணும். அதுக்கெல்லாம் அதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்து சேலஞ்ச் ஓட்டெல்லாம் போடுவாங்க. அப்படியெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
அப்போ பூத் ஏஜென்ட் வந்து கவனமா பார்த்துட்டே இருக்கணும்.
கண்டிப்பா பார்க்கணும் வர்றவங்க. இப்போ அடையாள அட்டை இருக்குது. அப்போ முதல்ல எல்லாம் வந்து வெறும் லிஸ்ட்டு தான் இருக்கும், ஓட்டு லிஸ்ட் இருக்கும். வர்றவங்கள நம்ம அந்த பகுதியை சேர்ந்தவங்களே தான் பூத் ஏஜெண்டாக இருப்போம். நாங்கள்லாம் அதே பகுதிக்குள்ளேயே குடியிருக்கிற கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷம் அங்கேயே குடியிருக்கிறோம். அதனால அங்கே இருக்கிறவங்க மேக்சிமம் உள்ளூர்காரர் வெளியூர்காரர் வந்து போறவங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். வெளியூர்காரராக தான் கண்டுபிடிச்சிருவோம், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். அந்த பகுதியிலே குடியிருக்கிறவங்களாங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும், அடையாளம் தெரியும்.
ஓட்டு நடக்கிற அன்னைக்கு உங்களுக்கு ஃபுல் டேக்கு ஒர்க் வந்து கண்டினியூஸா இருந்துட்டே இருக்கு.
கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருப்பாங்க, பூத்துலேயே தான் இருப்போம். காலையில் உள்ள பூத்துக்குள்ளே போனோம்னா சாயங்காலம் அவங்க டோரை க்ளோஸ் பண்ணுதுன்னு அங்கே தான் இருப்போம்.
எப்படி வந்து நீங்க வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளர் ரொம்ப முக்கியமா ஒரு அரசியல் கட்சிக்கு பூத் ஏஜென்ட்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது வந்து
கண்டிப்பாக பூத் ஏஜென்ட்டுங்கிறது வந்து மிக மிக முக்கியமானவங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்துல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்குது. அவங்க வாக்குவாதங்கள், தகராறுகள், சண்டை சச்சரவுகள் அந்த காலத்துல வந்திருக்குது. இந்த காலத்துல இந்த ஓட்டர் ஐடி வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் எல்லாம் எதுவும் வரதில்லை. எல்லாம் அதை செக் பண்ணிக்கிறோம், ஆளை பார்க்குறோம், எல்லாத்தையும் ஓட் லிஸ்ட்லேயும் இப்போல்லாம் ஃபோட்டோ எல்லாம் வந்துடுது. அதனால எந்த இது இப்போ இல்லை.
இப்போ நான் மக்களுக்கு தெரியறதுக்காக ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறேன். என்ன அப்படின்னா, இப்போ திராவிட கட்சிகளுக்கு வந்து பூத் ஏஜென்ட்டுகள் வந்து நிறைய இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியும்.
இப்போ வளர்ந்து வர கட்சியான நாம் தமிழருக்கோ பாரதிய ஜனதாக்கோ வந்து பூத் ஏஜென்ட்கள் இருக்கிறாங்களா, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுக்கு ஆள் வர்றாங்க, ஒவ்வொருத்தர் வர்றாங்க, வந்து உட்கார்ந்துருக்குறாங்க.
உங்க லெவலுக்கு வந்து அவங்க ஒர்க் பண்றாங்களா? அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு அவங்களுக்கு அனுபவம் இல்லை, அவ்வளவுதான். அவங்களுக்கு எல்லாம் அந்த அளவுக்கு எல்லாம் யார் யார் அந்த அந்த பகுதியில் யாருன்னே தெரியாத ஒருத்தர் கொண்டாந்து உட்கார வச்சிருவாங்க.
ஓ, அந்த பகுதி பூத் ஏஜென்டா இருக்கிறவங்க அந்த
அந்த பகுதியில் அப்படி வந்து இருக்கக்கூடாது. அவங்க சில சமயம் வந்து அந்த மாதிரி கொண்டு வந்து அவங்க அந்த வார்டுக்குள்ள ஆள் இல்லைன்னா வேற யாரோ ஒருத்தர் கொண்டாந்து ஃபார்ம் கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிங்கிறப்ப அதை அலோவ் பண்ணிடுவாங்க.
ஓ
வேற ஒரு வார்டுக்காரங்க கூட இந்த வார்டு கூட கொண்டாந்து உட்கார வச்சிருவாங்க. இப்போ வந்து கம்பல்சரியா அந்த வார்டுல ஓட்டு இருக்கணுங்கிறது ரூல்.
முதல்ல அப்படி பண்ணி
முதல்ல அப்படி இல்லை. இப்போ வந்து கம்பல்சரியாக அந்த வார்டு அந்த ஓட் லிஸ்ட்ல அவங்க இருக்கணும், பேர் இருக்கணும்.
அது அடிப்படை.
அது அடிப்படை வந்து இப்போ வந்து அது ரொம்ப இல்லைனாக்கா ப்ராப்ளங்கள் வரும் அப்படிங்கிறதுனால கம்பல்சரியாக அந்த இப்போ இருக்கிற அந்த வார்டுக்குள்ள அவங்களுக்கு ஓட்டு இருக்கணும் பூத் ஏஜென்ட்டுக்கு.
ஓகே. ஆனா இப்போ வயசானவங்க எல்லாம் வராங்க, ஒரு எழுபது எண்பது வயசு வரவங்களுக்கு வந்து சரியா வந்து காது கேட்காது, கண்ணு தெரியாம இருக்கு. அந்த மாதிரி சமயத்துல வந்து நீங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவீங்களா, இல்ல வெளியில இருந்து வரவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்களுக்கு உதவுவீங்களா? எப்படி நீங்க அதை ஹேண்டில் பண்றீங்க?
இப்போ வயசானே வந்தாங்கன்னா பூத்துக்கு வந்ததையும் அவங்க வந்து பக்கத்தில் ஆள் இருப்பாங்க, வீல் சேரில் கொண்டாந்து உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அங்கே பூத் ஏஜென்ட் இருக்கிறையே ரெண்டு தரப்பு மூணு தரப்பு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து என்னென்னா முதல்ல என்னென்னா யார் வந்து நீங்கள் யாரும் இது பண்ணக்கூடாது, அதிகாரிக்கு விட்டுருக்காங்க. எந்த சிம்பிளுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்களோ அந்த பெரிய வயசான எண்பது வயசோ தொண்ணூறு வயசோ எழுபது வயசோ வந்து அவங்களால முடியல, ஒரு ஹேண்டிகேப்பாக இருக்காங்க, நடக்க முடியாத வீல் சேர் கொண்டு வராங்களோ அவங்க கொண்டு வந்து அது வரைக்கும் விட்டுறணும். அதுக்கப்புறம் அதிகாரி விட்டு அதை டீல் பண்ணிக்குவாங்க. அவங்க என்ன சிம்பிளுக்கு சொல்கிறாங்களோ அந்த சிம்பிள் மட்டும் அதிகாரி விட்டு பண்ணுறாங்க.
வாக்காளர் எந்த சொல்றாங்களோ,
வாக்காளர் என்ன சொல்கிறாரு, எந்த சிம்பிளுக்கு அமுத்து சொல்கிறாங்களோ பட்டணம் சொல்கிறாங்களோ அதுக்கு மட்டும்தான் பண்ணணும். அதில் எந்த தவறு வரக்கு இல்லை.
இப்ப நீங்க பல தேர்தலை பார்த்துருப்பீங்க. உங்க நீங்க கிராமப்புறங்கிறதுனால அங்க ஏதாச்சும் இன்சிடென்ட் நடந்திருக்கா, இல்ல சுவாரஸ்யமா ஏதாச்சும் அங்க?
எங்கள் ஏரியாவில் பெரிய பூத்து ஏழு பூத்து ஒரே இடத்துல ஒரே ஸ்கூல் இருக்குது. பெரிய ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ஒம்பதாயிரம் வாக்கு அந்த இடத்துல பதிவாகுது. ஒரு பூத்துக்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஓட்டு ஆயிரத்தி இரநூறு ஓட்டெல்லாம் போட்டுருக்குது. கம்மியாக அது கம்மியாக இல்லை, அந்த அளவுக்கு பெரிய பஞ்சாயத்து பெரிய பூத்து தான். அங்கெல்லாம் வந்து எந்த அசம்பாவிதமும் நடக்காது. அவிய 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 ஓட்டர்ஸ் கூட்டிகிட்டு வந்து அதோடு நிறுத்திக்குவாங்க ஸ்கூலோட. அங்கே அவிய பாட்டுக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. கிராமப்புறம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அன்னைக்கு மட்டும்தான் அவங்க வந்து வாக்களிக்கிறாங்க. அவிய அவிய இது வந்து பொதுமக்கள் வந்து அவங்க பாட்டுக்கு நீண்ட வரிசையில் வந்து நின்று வாக்களிச்சுவாங்க. அங்கே எந்த பிரச்சனையும் வராது.
கிராமப்புறம்ங்கிறதுனால நீங்க ஈஸியா வந்து உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க எப்படி இருந்தாலும்.
ஆமாம், அதனால் அந்த மாதிரி வந்து ஒரு அசம்பாவிதம் எதுவும் வர்றதில்லை. ஏன்னா நீங்களும் எல்லாருமே தெரிஞ்சதுனால புதுமுகம் மாறல. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் எல்லாமே நம்ம லோக்கல் தான், பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு பத்து பர்சன்ட் புதுமுகமாக இருந்தாலும் அவங்க அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. கரெக்டாக போலிங் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அந்த ஏரியாவில்.
ஆனா தபால் ஓட்டுக்கு வந்து நீங்க வந்து பூத் ஏஜென்டா போயிருக்கீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா?
ஆமாம். கிராம கிராமம் ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒரு ஊரில் நாலு ஓட்டு மூணு ஓட்டு இது மாதிரி பல கிராமத்துக்கு போனோம். அதில் வந்து ஓட்டுக்கு போடும்போது வந்து கூ அதிகாரி கூப்பிடுவாங்க. நம்ம எழுபது வயசு எண்பது வயசு ஆனவங்களை போட முடியறதில்ல. அதுக்கு வந்து அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க கூப்பிடுங்கிறாங்க. விருப்பப்பட்ட வந்து நிற்கிறாங்க. நின்று அவங்க அப்பவும் போட முடியல, ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் ஃபுல்லப் பண்ணி அவங்களே போடலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. அது மாதிரி அதிகாரி யாரும் போடுறதில்ல.
ஓகே, அப்போ வந்து அந்த வாக்காளர் வந்து எண்பது வயசுக்கு மேல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க பேரனோ பேத்தியோ இல்லை மகனோ மகளோ அவங்கள கூப்பிட்டு என்ன ஒரு சின்னத்துக்கு போடணும் அப்படின்னு அவங்க சொல்ல அவங்களா போ அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் வந்து போடுவாங்க.
போட்டுக்கலாம். அது கண்ணு தெரியாத இருந்தால் அதுக்கு ஒரு ஃபார்மும் இருக்குது. அதுலேயும் ஃபுல்லப் பண்ணி அவங்களே போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு அவங்க மக மகனோ மகளோ போடலாம்.
நம்ம சிம்பிள்ல இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம்.
ஆமாம்,
அந்த வாக்காளர் வந்து அந்த சிம்பிள் சொல்லும் போது இவங்க ஓட்டு போடுவாங்க.
போட்டு போடுவோம்.
அதான் ப்ராசஸ்.
ஆமாம்.
ஓகே.